ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ காலபைரவர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ காலபைரவரே போற்றி போற்றி. காலத்தின் அதிபதியான பைரவரின் ஆசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் பல்வேறு சத்தியங்களை உணர வேண்டிய தருணம் உதித்துள்ளது. காலபைரவராகிய யாமே பனிரெண்டாம் குழுவினரில் இறுதி மானுட ஆன்மாவாக உருக்கொண்டு ஆத்மலிங்க பூஜைகளை நிறைவு செய்திடுவோம். அன்பு எனும் வாயிலில் உட்பிரவேசம் கண்ட யாம் நிரந்தரமாய் வீற்றிருந்து அதீத ஆற்றல்களை பொழிந்திருப்போம். ஒவ்வொரு மானுடரின் ஆன்மாவிலும் ஸ்ரீ காலபைரவர் எனும் ஓர் ஆன்ம துகளும் உண்டு என்றறிக. புறத்தினில் ஈசனின் ஓர் அம்சமாக விளங்கும் யாம் காலத்திற்கு ஏற்ப அனைத்து நிலைகளையும் இயக்கிடுவோம். பூமி கிரகத்தினில் இத்தருணத்தில் யுகமாற்றப் பணிகளுக்காக யாம் அகத்தியரோடு பிணைந்திட்டோம். அதன் பொருட்டே ஸ்ரீ மகா காலேஸ்வரர் புவி பிரவேசம் கண்டு இயங்கிட முற்படுகின்றார். அதற்கு உரித்தான துணை ஆற்றல்களை உருவாக்கி பிரதிஷ்டையும் புரிகின்றார். ஸ்ரீ காலபைரவராகிய யாம் புவியினில் மாறுபட்ட செயல்களையே ஏற்றிடுவோம். பாதாள லோகம் நோக்கி பயணிக்கும் ஆன்மாக்களை ஈர்த்து சத்தியலோகத்தின் அன்பு வாயிலில் உட்புகும் ஆற்றல்களை அருளிடுவோம். எமது பணிகள் யாவுமே மாற்றம் அடைந்துள்ளன. இருப்பினும் மானுட ஆன்மாவினில் கலப்புற்றுள்ள காலபைரவர் எனும் துகளுக்கு யாம் தொடர் செயலாய் ஆற்றல்களை அருளிடுவோம். இத்தருணத்திலும் ஸ்ரீசக்கர தியானங்களை தொடர் செயலாய் ஏற்போரின் சிரசினில் யாம் உருகிக் கரைந்திட முற்படுகின்றோம். தேவியர்களின் ஒடுக்கம் என்பது சீராய் நிகழ்கின்ற இத்தருணத்தில் எண்ணற்ற தேவியர்கள் அனுதினமும் ஒடுங்குகின்றனர்.
ஸ்ரீ கால பைரவியின் பெரும் ஆற்றல்கள் உங்களது சிரசுகளில் ஒடுக்கம் காண்கின்றன. ஒரு தனி மனிதரின் சிரசினில் ஸ்ரீ காலபைரவர் எனும் பாதரச துகளின் இயக்கம் மாறுபட்டிருக்கும். சிறைபடவும் விடுபடவும் இயலாத ஓர் உன்னத ஞான அணுவான கால பைரவ துகளின் பணி என்பது உயிரினை பாதுகாப்பது ஒன்றே. ஓயாது இயங்கும் உயிர் அணுவிற்கு உரித்தான ஆற்றல்கள் சீராய் கிட்டுகின்றனவா என்பதனை கண்காணித்து ஆற்றல்களை பொழிவதே காலபைரவரின் பணியாகும். மேலும் சில பல அசுர ஆற்றல்களினால் உயிர் அணுவிற்கு தீங்கு நேராமல் பாதுகாக்கும் பொருட்டு ஒவ்வொரு சிரசினிலும் ஞான அணுவாய் வீற்றிருந்து செயல் புரியும் என்றுணர்க. உயிரினை சூழ்ந்து நிலைக்கும் பாதரச அகழி என்பது ஸ்ரீ கால பைரவ அணுத்துகளினால் உருவாக்கப்பட்டு காக்கப்படும் என்பதே சத்தியமாகும். ஞான அணுவாய் வீற்றிருக்கும் காலபைரவர் எனும் நாமம் ஏற்ற துகளானது ஒவ்வொரு உயிருக்கும் பாதுகாவலனாய் செயல் புரியும். சக்தி பீடங்களுக்கு கால பைரவரே காவல் என்றே அனைவரும் அறிந்திட்ட வண்ணம் ஒவ்வொரு மனிதரின் உள் மூளையிலும் உயிர் எனும் அறுபத்தி நான்கு சக்தி துளிகளுக்கும் ஓர் ஆன்மத் துகளாகிய காலபைரவரே காவல் தெய்வமாய் இயங்கிடுவார் என்றுணர்க. ஒவ்வொரு மனிதரின் உள் மூளையில் உயிர்கூடு எனும் பீனியல் சுரபி உண்டு. அதனுள் உயிரணுவானது அறுபத்தி நான்கு வகை அக்னியாக பிரிந்து செயல் புரியும். முதல் சக்தி என்பது பிந்து புள்ளியாகவே நிலைத்திருக்கும். மீதமுள்ள அறுபத்தி மூன்று உயிர் துளிகளில் பன்னிரண்டு உயிர் துளிகள் எனும் அக்னியானது பீனியல் சுரபி எனும் உயிர்கூட்டினை உருவாக்கி அதனை இயக்கிக் கொண்டே இருக்கும். அறுபத்தி நான்கு உயிர் துளிகளில் ஒன்று பிந்துவாகவும் மூலமாகவும் நிலைத்துவிட பன்னிரண்டு துளிகள் உயிர்க்கூட்டினை உருவாக்கும் அடித்தள அக்னியாக உருக்கொள்ளும். மீதம் உள்ள ஐம்பத்தி ஓரு சக்திகளே பீனியல் சுரபி எனும் உயிர் கூட்டினை விடுத்து வெளியேறி சிரசு முழுவதும் பரவி இயங்கி ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்திடும். அதன் பொருட்டே ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள் தேவியின் ஆற்றல்களாய் உருக்கொண்டு நிலைப்பது போன்று புறத்தினிலும் வழிபடப்படுகின்றது. ஒற்றை அணுவாகிய உயிர் அணு அறுபத்தி நான்கு அக்னி துண்டுகளாக பிரிந்து இயங்கும் என்பதே சத்தியமாகும். அறுபத்தி நான்கு அக்னி துண்டுகளாக பிரிந்து இயங்கிடும் ஒற்றை அணு எனும் உயிர் சக்தியானது மேலும் பற்பல அக்னி துண்டுகளாக பிரிந்து பல்வேறு தேவியரின் ரூபம் ஏற்றும் செயல் புரிகின்றது. இருப்பினும் மூலத்திலிருந்து உதித்தவை அறுபத்தி நான்கு அக்னி துளிகளே. உயிர் அணுவாகிய தேவியின் அனைத்து வித செயல்களுக்கும் யாமே காவலாய் நிலைத்திருப்போம். இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போருக்கு ஸ்ரீ கால பைரவர் எனும் துகளானது உருகியே நிலைக்கத் துவங்கிய காரணத்தினால் உயிர் துளிகள் ஒவ்வொன்றும் ஈசனோடு ஒடுங்குகின்றன. கால பைரவ துகள் எனப்படும் யாம் உங்களது சிரசினில் தேவியரின் ஒடுக்கம் நிகழவே உதவிடுவோம். தொடர் செயலாய் யாம் உருகியே பணியேற்றிடும் ஒவ்வொரு ஈசத்துளியான ஆன்மக் கருவிற்கும் காவல் புரிந்திடுவோம். உருகிய பாதரச அகழியில் யாம் ஓர் ஓடமாய் நிலைத்து உருகிய செயல்புரியும் ஒவ்வொரு ஆன்மக் கருவினையும் ஏற்றியே செயல் புரிவோம். உங்களது சிரசினில் ஸ்ரீ கால பைரவ ஆன்மத் துகள் என்பது உருகியது போன்ற நிலையினை உருவாக்கிடும், மாறாக உருகுவது இல்லை என்றுணர்க. ஸ்ரீ கால பைரவ ஆன்மத்துகள் என்பது உங்களையும் உங்களைச் சூழ்ந்துள்ள ஒவ்வொருவரையும் பாதாள லோகம் சென்றிட அனுமதியாது காவல் காத்து செயல் புரியும் என்றுணர்க.
உங்கள் ஒவ்வொருவரின் சிரசினிலும் இயங்கத் துவங்கிடும் யாம் புதியதோர் பரிமாணத்தில் அதிர்வு அலைகளை அருளிடுவோம். அதன் மூலம் ஒவ்வொரு செயல்களின் கால நேர இயங்கு தன்மையும் மாற்றம் அடைந்திடும். செயல்கள் யாவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் நிறைவேறிடும். பின்னர் கால நேரம் என்பது ஓய்வினையும் அருளிடும். உங்களது செயல்கள் துரிதமாகவும் சீராகவும் நிறைவடைவதனை உணர்ந்திடலாம். சுழல்கள் உருவாகிடின் இயக்கம் மலரும். எனில் ஸ்ரீ கால பைரவ துகள் என்பது உங்களுடைய சிரசினில் துரிதமான பல சுழல்களை உருவாக்கும். பாதரச ஆற்றல்களைக் கொண்டு உருவாக்கப்படும் சுழல்களின் மூலம் துரித இயக்கத்திற்கான எரிபொருட்களும் உருவாக்கப்படும். உருவாகும் சுழல்கள் உங்களது சிந்தனைகளையே மாற்றி அமைத்துவிடும். உட்கலந்து இயங்கிடும் கால பைரவ துகள் என்பது ஒளிரும் பச்சை நிற புரதமாக இயங்கிடும். இரவினிலும் ஒளிருகின்ற பச்சை நிறம் என்பது காவல் புரிந்தே காத்திடும். பெரும் மாயைகளில் வீழ்ந்து பாதாளம் நோக்கியே பயணிக்காது காத்திடும் வெளிர் பச்சை நிற ஒளிரும் ஒளிக்கதிர்களை காலபைரவத் துகள் என்பது தொடர் செயலாய் வெளிப்படுத்தும். உங்களுடைய உள் மூளையில் ஒளிர்கின்ற பச்சை நிற ஒளிக்கற்றைகளை தியானித்தே கண்டுணருங்கள். அதன் ஒளித்தன்மையினை ஏற்று அதனுடைய வழிகாட்டுதலையும் உள்ளேற்று செயல் புரிந்திட ஞான உலகினிலேயே நிலைத்திருக்க இயலும். மாய உலகிற்குச் சென்றிடாது காத்திடலாம். உங்களுடைய ஞானம் என்பது பெருகுவதினால் காப்பிட்டு காத்திட கால பைரவத்துகள் தன்னுடைய பாதரச ஒளியினை உமிழ்ந்திடும். சிரசினில் ஒளிர்கின்ற பச்சை நிற ஒளிக்கற்றைகளைக் கண்டுணர்ந்து தியானியுங்கள். இதனையே எரிபொருளாக ஏற்று இயங்கிடவும் பிரார்த்திக்க வேண்டும். ஏனெனில் காவல் புரியும் கால பைரவத் துகளின் எரிபொருள் என்பது மாயையில் வீழ்ந்திடாதும் காத்தருளும். மேலும் சூழ்கின்றவர்களின் ஆன்மாக்களுக்கும் ஆற்றல்களை பகிர்ந்து மாயையில் வீழ்ந்திடாது காத்திடும்.
The time extension has been given to all the human souls in order to escape from the underworld called hell. Minimize your expansion towards Maya and maximize your time zone towards inner journey. Enlightenment may occur at any time as all your soul particles transformed into operative mode. The outer world as well as the inner world both are synchronizing at this time junction in order to elevate the human consciousness. Utilize the energy field created by me, the time god. The chemicals which creates the fluorescent green color in your brain will be developed over the period of one year. This will compress your ignorance and strengthen the belief system. இறை நம்பிக்கையே வாழ்வின் ஆதாரமாகும். உணர்வோர் உயர்ந்திடுவர். ஸ்ரீ காலபைரவரின் உன்னத ஆசிகள்.